அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தித்திக்கும் சுவையில் சூப்பரான ஆரோக்கியமான தேங்காய் திரட்டுப்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறோன்னு அப்போம்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வஸ்ட், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் திரட்டுப்பால், அதாவது தேங்காய் ஹல்வா செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை துருவி நம்ம ஒரு கப்பில் அளந்து பார்க்கலாம். இப்போ நான் துருவிட்டு வந்துட்டேன். இந்த கப்பு நிறைய இருக்குது. அப்போ நம்ம இந்த கப்லேயே மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் தான் நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரட்டும். அதே நேரம் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ரொம்ப கரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த தேங்காய் திரட்டுப்பால் வந்து கசப்பு தன்மை ஆகிடும். அதனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டு வந்ததோட நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வாசனையோடு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பாசிப்பருப்பு வந்து நல்லா அரைப்பட்டு பவுடர் ஃபார்மில் வரும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா பவுடர் ஆகி வந்துட்டு. இப்போ இதை வேறு மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது பெரிய மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு ஏலக்காயோட விதைகள் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் திரட்டுப்பால் செய்யும் போது நீங்கள் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் அதோட சேர்த்துடலாம். இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்க்காம ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். தேங்காய் திரட்டுப்பாலுக்கு இந்த மாதிரிலாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய், பாசிப்பருப்பு, வெல்லம் இருந்தாலே போதும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துருவோம். இந்த நெய்யோடு அப்படியே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக வந்து கெட்டியாகிரும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
தேங்காய் வந்து கிளறி விட்டுட்டு இருக்கும்போதே ஏலக்காய், நெய், பாசிப்பருப்போட வாசனை வந்து சூப்பராக இருக்குது. தண்ணியே வந்து நான் கம்மியாக சேர்க்க சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் சீக்கிரமாக வந்து ரெடியாகி வரும். இல்லைனா நிறைய டைம் வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. அடுத்து இதில் வந்து வெல்லம் சேர்க்கலாம். நம்ம எந்த கப்பில் தேங்காய் துருவி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உருண்டை வெல்லம் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்க்கும்போது முக்கால் கப் அளவுக்கு எடுத்துட்டு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துடாதீங்க. கால் டம்ளர் தண்ணியே போதும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலகி கொடுக்கும். லோ ஃப்ளேமில் கைவிடாமல் கிளறிட்டே இருப்போம். இது வந்து ரெடியாகி வர்றதுக்கு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் ஆகியிருக்கு. கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா திக்காகி வரட்டும். அதனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா திக்காகி வர்ற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கிளறி விட்டு எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு தேங்காய் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குவோம். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்குறா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் ஆகியிருக்கு. நல்லாவே திக்காகி வந்திருக்கு. நீங்கள் ஹல்வா பதத்தில் சாப்பிட்றா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கும் ஹல்வா பதத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு. நான் எக்ஸ்ட்ரா ஒரு நிமிஷம் வந்து வச்சு எடுக்க போகிறேன், இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும் அப்படிங்கிறதுக்காக. நான் டோட்டலாக எட்டு நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் திரட்டுப்பால் பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காகி வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் ஆற விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் தட்டில் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் வந்து இதை வெளியில் வச்சு சாப்பிட்றா இருந்தால் கைவிடாமல் கரண்டி யூஸ் பண்ணி சாப்பிட்றா இருந்தால் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இதையே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றா இருந்தால் நாலு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான நான் சாஃப்டான ஹெல்த்தியான தேங்காய் திரட்டுப்பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் நான் வந்து நோம்பு அப்படிங்கிறனால இப்போ சாப்பிட்டு பார்க்க முடியாது. அதனால் உங்கள்கிட்ட வந்து ஸ்பூனில் வந்து எடுத்து காட்டுறேன் அதனோட பதம் வந்து எப்படி இருக்குன்னு. நான் எடுக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்து அந்த ஸ்பூனில் வருது அப்படின்னு. பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குது. அதை விட முக்கியமாக உள்ளது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாசனை வந்து செம்மையாக இருக்குது. ஏலக்காய், நெய், தேங்காய், பாசிப்பருப்புலாம் சேர்த்துருக்கனால அதனோட வாசனை வந்து சூப்பராக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஸ்வீட்டும் கூட, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து நோம்பு திறந்துட்டு உங்கள்கிட்ட வந்து சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நோம்பு திறந்துட்டேன், சாப்பிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு கரண்டி வச்சிருந்த ஸ்வீட் வந்து பாப்பா எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னொன்று தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு கடாயில் உள்ளதை கொஞ்சம் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் மூணு மணிக்கு மதியம் செஞ்சேன். இப்போ மணி ஏழு ஆகுது. இப்போ கூட ஸ்பூனில் எடுக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக வருது. ஓகே, இப்போ நாம் இதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. பாப்பா சொன்ன மாதிரி வாயில் வச்சதுமே நல்லா கரைஞ்சி போகுது. அதே மாதிரி இனிப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு முக்கால் கப் வெல்லம் வந்து சேர்த்தது கரெக்டாக இருக்குது. ஸோ நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.